வீடியோ பேசவே தெரியாது.
நீ ரொம்ப பின்னாடி போயிடாதீங்கண்ணா.
ஆ
நம்ம நீ பின்னாடி போயிடாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஊத்துக்குளி ஓகேங்களா. இப்போ பேசலாம் தெரியாது, நைட்லேயும் இறக்குறேங்க, கிணத்துக்கு இறக்குறேங்க, போருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு போட்டுனுக்குது ஓகேங்களா. ஐம்பது மீட்ரு நானூறு அடி இறக்கலாம், ரெண்டு இன்ச் டெலிவரி கிணத்துல போடுறேங்க இப்போதைக்கு ஓகேங்களா. இப்போ அது பாருங்கள், சோலார் லைட்டு அப்பா ஒருத்தர் தான் வாடகை கொடுத்துடணும், வாடகை கொடுத்த அவருக்கு தான் அது லைட்டு. அதனால் வந்து இப்போ தான் இறக்க போகிறோங்க கிணத்துல.
இவருக்கு இவருக்கு தான் இவருக்கு தான் லைட் லைட்டுக்கு உரிமையாளர் இவர் தான்.
ஆ அவர் தான் லைட்டு உரிமையாளர், அவர் தான் ஓகேங்களா. இந்த லைட் வந்து அவர் தான் கொடுத்துனுக்குற. அப்படியே வாடகை நாளைக்கு கொடுத்துடணும். இதெல்லாம் இறக்கி விட்டு நைட்லேயே இறக்குறேங்க. இறக்கிட்டு காலைல சோலார் செக் பண்ணிக்கலாம், இப்போ கரண்ட் செக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இது ஊத்துக்குளி, திருப்பூர்லேருந்து
கண்ணை திரும்பிக்காத மாமா.
காங்கேயம் திருப்பூர் இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளின்னுவாங்க. இது பக்கத்தில் தான் சோலாரில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்எம் ஓகேங்களா. பிஎல்டிசி மோட்ரு இப்போ இறக்க போகிறோங்க. கிணத்துக்கும் போருக்கும் ஒரே மாதிரி மோட்ரு தான். இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா இது போருக்கு இறக்குறனால இது மாதிரி வாங்கிக்கிறோம், இல்லைன்னா ஒரு அது கம்மியாக தான் வரும் லென்த்து.
இது அந்த பக்கம்
ஒரு
உங்களுக்கு என்ன
இன்னும் லோட் ஆகலையா?
இல்லை, யார் பிடிச்சி சொல்கிறது? யார் பிடிச்சி சொல்கிறது?
ம் ம் ம்
ஏர் பிடிக்குதுங்க.
ம், யார் பிடிச்சி அது கிட்டத்தட்ட இரநூத்தம்பது அடி, ஒரு இரநூறு அடி வருங்களே.
வரட்டு வரட்டு விடுங்க, எல்லாமே அது ஃபுல்லாக லோடு ஆகும்.
ஓ சார், அறுபது மீட்ரு.
அறுநூறு வந்துட்டு இப்போ இரநூறு அடி ஆச்சு.
என்னங்க பைப் லென்த்
தூக்கி பிடிங்க,
ஆ, அது தூக்குங்க மாமா.
அதிகமாமா?
தூக்கி பிடிங்க.
ஆ, தூக்கு மாமா.
தூக்கி பிடிங்க.
இருங்க இருங்க, ஏர் வரும்.
அவர் எதுவுமே சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஏதோ பக்கம்
யார் வந்துட்டு தூக்கு. ம்,
ம் அதே ஆ ஒரு தாட்டி வந்துச்சுன்னா தண்ணி திருப்பி ஆஃப் பண்ணிட்டு பண்ணுறது என்ன ஆகாது, உடனே வந்துடும்.
இப்போ இரநூறு அடிக்குள்ளே ஏறது அப்புறம் உடனே வந்துருங்க. அப்படியா?
உங்களுக்கு ஓசை நம்பிக்கை இருக்குதுல்ல?
அதில் அதில் வந்து இதுக்குது
ம்
ம் ம்
உள்ளாவே வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும், என்னது அது பேர் சொல்ல, ரிட்டர்ன் வால் உள்ளாவே இருக்கும்.
பைப் பைப் பூரா தண்ணி லோடாகணுங்களோ.
ஆ
எத்தனை நாள் இருக்குதுண்ணா? சரிங்க. தண்ணி கீழே கீழே இறங்கி போகாது. மோட்டர்லேயே இருக்கு, மோட்டர்லேயே இருக்குதா?
ஆ மோட்டர்லேயே இருக்குது, அது கீழே ரிட்டர்ன் போகாது. இதோட சரி, அதுக்கு அப்புறம் ஒரு தாட்டி போட்டால் சரி, லோட் ஆகி கீழே கீழே போவா தண்ணி.
ஆ சரி சரி சரி. ஃபஸ்ட்டு ஏர் ரிலீஸ் ஆகிட்டு மறுபடியும் ஏற ரிலீஸ் ஆகும்.
ஆமாம்.
மாமா, அண்ணன்
அண்ணா
ஏன்னா
பாருங்க.
ஓகேவாண்ணா? சோலாரில் அதிகமாக வரும், கரண்ட்டு கம்மியாக கரண்ட் இருந்து கரண்ட் இருக்கிற பற்றி
மாமா, அண்ணன் பாருங்க, போட போடுங்க. ரைட்டு
இல்லை இல்லைங்க, போய் நிறுத்துறோங்களா அந்த ரிட்டர்ன் தண்ணி போகல, அதே எப்படி
வரும். ஆ ஆ போகாது போகாது போகாது.
மாமா அவர் வேறு பஸ் நேர் நில்லுங்க மாமா.
இல்லை தண்ணி ஓகேவாண்ணா?
நீ கேள்வி போகாதீங்க மாமா. நேர் நில்லுங்க,
இப்போ டெஸ்டிங் தான் பண்ணுது கரண்ட்டில்.
நேரில் தூக்கி பிடிச்சி நில்லுங்க. ஆ ஆ
தண்ணி வருதுங்களா? காலையில் அதிகமாக வரும் ப்ரெஷரு, அதில் வந்து ஆறுநூறு வோல்ட்டு இந்த பக்கம் வரும்.
பேசுங்க
மாமா, அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
பேசு.
ஓகேங்களா? ஓடுதா மோட்ரு?
ஓடுது ஓடுது,
தண்ணி நல்லா வருது அப்படின்னா சொல்லுங்க.
தண்ணி நல்லா வருது.
ஆ, ரைட்டா சொல்லுங்க.
வருதா? சோலாரில் போட்டால் தான் நல்லா வருது, கரண்ட்டில் போடுறதுனால சும்மா டெஸ்டிங் மட்டும் தான் ஓட்டி பார்க்குது.
சரிங்க,
அதுக்கப்புறம் க சோலாரில் போட்டால் தண்ணி ப்ரெஷர் அதிகமாக ஆ ஊற்றும்.
இன்னும் கொஞ்சம் இப்படி ஊற்றுமா?
ம்,
இது கரண்ட்டில் வோல்டேஜ் கம்மியாக இருக்கும்,
இப்போ வந்து ஒரு நாலஞ்சு ஊற்றுது, அப்புறம் ஒரு ஒரு அடிக்கு ஊற்று.
அங்கே ஃபுல்லாக ஊற்றும். ஆமாம்.
ஓகே.
ம்
நன்றிங்க. கும்பிடு போடுங்க.
ஆ
பைக் பிடிச்சிட்டே.
அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஓட்டு காட்டுவாங்க கம்முன்னு.
ஆ ஆ
அதான் தமிழ்நாடு பூரா
அதுக்கு தான்
ஆ
போகு.
மாமா. அப்ப நீங்க ஏதோ பேசுனது ஊமணி, நீங்க எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, தேவையில்லாம பேசுறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துன்னுக்குறேங்க.
நீங்கள் தான் நீங்கள் தான்
சும்மா இப்போதைக்கு தண்ணி இதாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸில் போட்டுனுக்குது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸில் ஓட்டுறதுனால தண்ணி கம்மியாக வருது.
மாமா.
சும்மா டெஸ்டிங் மட்டும் தான் போட்டு பார்த்துங்க. டெஸ்டிங் வந்து மோட்டர் ஓடுதானே, மோட்டர் சூப்பராக ஓடுது. ஓகேங்களா? காலையில் சோலாரில் ஃபிட் பண்ணி மோட்டர் ஓட்டி பார்க்கலாம்.
ஆமா,
ம், நல்லா கீழே தண்ணி போதெல்லாம் பயந்துக்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு பேனல் போட்டுங்கிறங்க சீட்டு மேலே. இங்கே பாருங்கள், குடோன் மேலே. ஓகேங்களா? ஐநூற்றி நாற்பது வாட்ஸு வாரி பிராண்ட். அங்கே ஒரு மூணு, இங்கே ஒரு மூணு சீரிஸ் பண்ணி கொடுத்துனுக்குது. சீரிஸ் பண்ணி கொடுத்து இங்கே மோட்ரு இது வச்சுனுக்குது. ஓகேங்களா? டிரைவ் வந்து இங்கே வச்சுன்னுக்குறேங்க கீழே. இங்கேருந்து அந்த இடத்துல கிணறு இருக்குது. இது கிணறுக்கும் போட்டுக்கலாம், போருக்கும் போட்டுக்கலாம். ஃபுல்லாக ரிஸ்க் எடுத்து தான் மேலே ஏற்றணுங்க. ஃபுல்லாக செட் பண்ணி ரிஸ்க் எடுத்து மேலே ஏற்றி ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. நைட்டே முடிச்சிட்டேங்க. நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு, போட்டு ஃபிட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேனல் போட்டு மூணு ஹெச்பி. ஓகேங்களா? மூணு ஹெச்பி மோட்டர் VERSIL pump எட்டாவது பம்ப் போட்டுனுக்குறோம். சூப்பராக ரன் ஆகுது. நைட்டே வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். கல் பாருங்கள், பழங்காலத்து கல் எப்படி இருக்குன்னு. பம்ப் அங்கே இருக்குது, உள்ளே இருக்குன்னு. குருவி பாருங்க, கட்டுறதுக்கு எட்டுன்னு போகுது குருவி. Hello friends, J M Tamil Solar Tech கொடுத்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம்.
ம்
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழரை தான் ஆகுது. கிணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு பேனல் போட்டு தண்ணி வருது பாருங்கள். இந்த இடத்துல தண்ணி வருது பாருங்கள். ஓகேங்களா? கிணத்துல வந்து ஒரு அறுபது அடி போட்டுனுக்குறேங்க. போருக்கும் போட்டுக்கலாம். ஆறு பேனல் போட்டுக்கிறதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஒர்க் ஆகுது. சூப்பராக ஒர்க் ஆகுது. இன்னும் எட்டு மணிக்கெல்லாம் ஃபுல்லாக எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் சும்மா சுற்றி வரும் தண்ணி.
ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக தள்ளு ஒரு
ஆ ப்ரெஸ் ஓவராக வரும். அங்கே ஊற்றும், வெயில் ஓவராக வரணும்.
சும்மா ஒரு அடிக்கு ஊற்றுனா போதும்.
ஆ வரும், அதில் வரும், அதில் வரும்.
ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி வர வைக்க.
அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிராமத்தில் யாருக்கா ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கிறேங்க. கம்மியாக வருது.
ம் இந்த அளவு போதும்.
அங்கே வரும் வரும் வரும்பா. இப்போ தானே ஏழு மணி தான் வருது. ஏழு ஏழே காலம் தான் ஆகுது.
ஒன்பது மணிக்கு ஊற்றினா போதும்.
ஒம்பது மணிக்கு சூப்பராக வரும். பவர் ஓடுது. ஆன் ஆஃப் பண்ணி சுவிட்ச் இருக்குது, அதை ஆன் பண்ணி வச்சுன்னு தான் இருக்கேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், போட்டு கொடுத்துட்டோம். நைட்டு ஸ்கூலுக்கு போகணும் பார்க்கணுன்னா இப்போ ஏழரை தான் ஆகுது. இப்போ பாருங்கள் தண்ணி இதாகிடுச்சு. ஓகேங்களா, ரன் ஆகிடுச்சு. ஏழரைக்கு வெயில் நல்லா இருந்த மாதிரி ஏழரைக்கு ஏழு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முன்னே ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா. ஓகே விடாம ஆ சோலார் ஓடுதா? ஓகேவா? சரி, ஸ்கூலுக்கு படிக்கும்போது சொல்லு புள்ளிங்கிட்ட, கரண்ட்டே இல்லைனா கூட சோலாரில் உண்மையில வீட்டுக்கு கரண்ட் எடுத்துக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீ கிணறு போர் எல்லாத்துக்குமே சோலாரில் நம்ம கரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்யூச்சரில் எல்லாமே சோலார் தான் வரும். கரண்ட் இல்லை கரு தட்டுப்பாடு வருது இல்லை அப்போல்லாம். ஆ சரி ராம, என்னை பார்த்துன்னுக்கிற வீடியோவில் நானும் உண்மை தான், கிராமத்தில் தான் இருக்கேன். ஆ ஓகேடா. தண்ணி வருது தானே சோலாரில்? எத்தனை பேனல் போட்டுங்குது?
ஆறு பேர்.
ஆறு பேனல். ஓகே. இது வந்து பிஎல்டிசி. ஆ பிஎல்டிசியில் பிஎம்எஸ்எம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது பிஎம்எஸ்எம்னா பர்மனெண்ட் மேக்னெட் ஸ்னாக்ரான் பம்புன்றது அர்த்தம். அந்த மெத்தேடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போருக்கு நானூறு ஐநூறு அடிக்கும், அதே மாதிரி கிணத்துக்கும் ரெண்டு இன்ச்சு போட்டுங்குது. ஓகேங்களா? இது ரெண்டுக்கு டூ இன் ஒன்றா போட்டுங்குது. இப்போ ஏழரை தான் ஆகுது. தண்ணி பாருங்கள், தண்ணி வருது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது எட்டரைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபோர்ஸாக வரும். வெயில் வந்து ஈட்டு ஏறணும் உள்ள மேலே, பனி தண்ணி ஆறல, அப்பயும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்துன்னு தான் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் பிஎல்டிசின்றது.
ஓகே அண்ணா, எனக்கு ஓகே.
அண்ணா உங்களுக்கு ஓகேவாண்ணா?
அவரை பிடிங்க முடிச்சுட்டு
அவரே தான் பிடிக்கணும் அண்ணா.
இருங்க இருங்க இருங்க
ஓகேங்களா? ஆ
நான்
இருங்க இருங்க. நான்
சரி. ஆ
அருமையாக பேசுவார்.
போட்டோ எடுக்கிறதுலாம் ஆ போட்டோ எடுக்கிறனா நல்லா கட்டலாம்.
வெயிட்லாம் கலத்திக்கிறா அப்படியா? சரிங்க. ஆ சொல்லுங்கள். அது ஆ
அப்போ தானே ஒரு
விவசாயம் தெரியும்ல
ஒரு இதாக இருக்குது கேட்குறவங்களுக்கு.
ஆ ஆ உனக்கு என்ன கேட்கணுமோ
ஆ
அண்ணா.
சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்கள் என்னன்ட்டு.
நீங்க வாங்க அண்ணா, நீங்க வாங்க
திரும்பி வச்சுக்கிறேன் இந்த பக்கம் வெயிலுக்கு.
நீங்களே சொல்லுங்கள் என்னன்ட்டு. ஆ
நான் என்னன்னு சொல்லிட்டு
அண்ணா. நீ கேளு கேளுங்கண்ணா, நீங்க கேளுங்கண்ணா.
கேட்டீங்கன்னா தான் அவர் சொல்லுவார்.
இப்போ ஏழு மணி ஏழரைங்கிற போது இப்போ எந்த அளவுக்கு ஊற்றுதுங்க.
ஆமாம் ஆமாம்,
ம்
அப்புறம்
ஏழரைக்கு
அங்கே பாட்டு சொல்லுங்க
ஒம்பது மணிங்கிற போது இன்னுங்க
ஒம்பது மணிக்கு ஃபுல் ஃபோர்ஸாக வரும்.
மாமா, இங்கே பாட்டு சொல்லுங்க.
ஒருத்தவர்
இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
போருக்கு போடல கிணத்து
பத்து மணிங்கையில் நல்லா ஒரு அடி ஒரு அடிக்கு
ஒரு அடி ஒரு இப்போ வந்து டைப் பண்ண ஏழரை ஆகுது.
ஆ
ஏழு மணிக்கு ஏழே காலுக்கு போட்டுங்க. ஏழே காலுக்கே ஒரு ஆறு பேனில் கரண்ட் மாதிரி ஓடுது.
ஆ
கரண்ட் இப்போ தேவையில்ல. இன்னும் ஃபோர்ஸ் வந்து அதிகமாக வரும்.
ஒரு அடிக்கு ஊற்றினா போதுங்க.
ஒரு அடிக்கு ஊற்றும்.
அங்கே
இப்போ இப்போ கம்மி ஏழு மணிக்கு ஓடாது எல்லா இடத்துலையும். இது பேனல் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேனல் போட்டுக்கிறதுனால ஏழு மணிக்கு ஓடுது. பவர் நல்லா மேலே இடத்துல கரெக்டாக படுது.
வெய்ய ப வெயில்
ஆ எட்டு மணிக்கு தான் ஆரம்பிக்கும் ஒரு ஒரு இடத்துலலாம். இப்போ ஏழு மணிக்கு அந்த பிஎம்எஸ்ன்றதுனால பூஸ்ட் பண்ணி கொடுக்குது அந்த மெத்தேடில்.
பரவாயில்ல. பொழுது அந்த பக்கம் போயிட்டு பொழுது இங்கே இருந்து பரவாயில்ல.
இது எட்டாவது பம்பு. போருக்கு வந்து நானூறு அடிக்கு போடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது நானூறுக்கு போடலாம். போருக்கு நானூறு ஐநூறு அடி வரைக்கும் போடலாம்.
ஆனால் ஐநூறு அடிக்கு போட்டால் பைப்பு ஒன்றே கால்.
ஒன்னே ஆள் ஒன்றரை இன்ச்சு போடலாம்.
ரெண்டு இன்ச்சு உள்ள டெலி டெலிவரி ஓகேங்களா? ஐம்பது மீட்டரு. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி நார்மல் இரநூறு அடி டூ இன்ச்சு டெலிவரி. ஒன்றரை போட்டோம்னா ஒரு நானூறு அடி, இல்லை ஒன்றே ஒன்னே கால் போட்டால் ஒரு ஐநூறு அடி அறுநூறு அடி போட்டு ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம எல்லாமே செட் பண்ணிக்கலாம். இது எட்டாவது மோட்ரு அண்ணாவுக்கு வந்து போட்டு கொடுத்தாச்சு ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி, ஊத்துக்குளி தானே, ஊத்துக்குளி ஓகேங்களா?
ஊத்துக்குளி, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி.
நைட்டு தான் பார்த்து நிற்பீங்க, இவர் லைட்டில் தான் போட்டுனுக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கேம்பர் பேக்கு சோலார் லைட்டு, இவருக்கு கரண்ட் இல்லை மாட்டு பண்ணிக்கு வச்சுருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து லைட்டு கேட்டால் அப்படியே அது வந்து எட்டாயிரத்தி எழுநூறுபா கேம்பர் பேக்கில் அப்படியே எட்டுன்னு வந்து கொடுத்துட்டோம் ஓகேங்களா? அவருக்கு கொடுத்துருக்கிற செட் பண்ணுறதை அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதேஷ். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து விவசாயிங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது ஓகேவா? இது போடலாமா?
Okay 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 okay.
ஆ சோலாரில் சரி, அவங்ககிட்ட சொல்லிடுங்க போடலாமா இல்லைன்னு அவங்ககிட்ட
அப்படி கொண்டு போடலாம்னு கேளுங்க. சொல்லுங்க.
போட பார்த்து சொல்லுங்க மாமா.
சொல்லிடுங்க, அவங்க பார்ப்பாங்க.
போட பார்த்து சொல்லுங்க.
ஆ ஓகே.
நல்லது
தாராளம் போடலாங்க சொல்லுங்க எப்படின்னு.
ம்
சொல்லுங்க.
இப்படி சொல்கிறேன்.
ஆ
நானும் தான் போட வேண்டியது.
ஏங்க இதே கட்டுற அளவுக்கு வரும்.